ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த வாரம் ரொம்ப பரபரப்பாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, மாஸ்கோவில் ஒரு மிகப்பெரியதான குண்டுவெடிப்பு நடந்திருக்குது. உக்ரைனுடைய ட்ரோன் மூலமாக நடத்தியிருக்கிறாங்க. பாகிஸ்தானில் ஒரு ட்ரெயினையே கடத்தியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு நியூயார்க்கில் மிகப்பெரியதான காட்டுத்தீ, அதாவது எப்படி லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்துச்சோ அதே மாதிரி வந்திருக்குது. அதுக்கு அடுத்து மிக முக்கியமாக அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தில் one point seven trillion dollar அளவுக்கு ஸ்டாக் மார்க்கெட் வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. அதையும் தாண்டி எலான் மாஸ்க் அவருடையதான எதிர்காலத்தினுடைய சொத்துக்கள் முப்பது சதவீதம் குறையிற அளவுக்கு, அதாவது ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் அவருக்கு one point three million dollar நஷ்டம் அடைஞ்சிட்டு இருக்குது. அவருடைய எதிர்காலமே கேள்விக்குறியாகிற நிலைமைக்கு போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் தாண்டி ட்ரம்ப் வந்து மிக முக்கியமான ஒரு எமர்ஜென்சி, எலக்ட்ரிசிட்டி, எலக்ட்ரிக் பவர் அங்கே ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. நேஷனல் எமர்ஜென்சி சொல்லியிருக்கிறாரு. இதோட ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு, எந்த நேரத்திலும் நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் ஆகலாம், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் நாம் இருக்கிறோன்னு. இது எல்லாமே வந்து ஒரு பரபரப்பாக கடந்த வாரத்தில் நடந்ததான ஒரு சம்பவம். இதை எல்லாத்தையுமே நம்ம ஏன் அப்படி ஒரு ரேப்பிடாக உங்களுக்கு சொன்னோம் அப்படின்னு கேட்டால், இதை விட நமக்கு தேவையானது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஸ்பிரிச்சுவலி பைபிளுக்கு தேவையான சில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. அதைத்தான் நாம் ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்குது, அதைத்தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க நேற்று வரைக்குள்ள போகலாம். முதலாவதாக இஸ்ரேல் பாலஸ்தீனியன் கான்ஃப்ளிக்ட். இதில் என்ன ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இஸ்ரேல் ஓவர்சீஸ் ஆஃபீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், காசால இருக்க பாலஸ்தீனியன்ஸ் கிட்டத்தட்ட பத்துலேருந்து இருபது லட்சம் பேர் இருக்கிறாங்க. அத்தனை பேரையும் அங்கேருந்து அவங்க வந்து வைப் அவுட் பண்ண போகிறாங்க, அல்லது அங்கேருந்து அவங்க மாற்ற போகிறாங்க மற்ற நாடுகளுக்கு. சவுதி அரேபியாவுக்கு பக்கத்தில் தபுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே கொண்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மாதிரி பல இடங்களுக்கு, அதாவது அரபு நாடுகளுக்கு இவங்களை வந்து மாற்றணும். அப்போ தான் காசாவை சீரமைக்க முடியும். திருப்பி காசாவை சீரமைச்சு இவங்களே கொண்டு வருவாங்கன்னா அதை அவங்க செய்ய போகிறதில்ல. அந்த பகுதி முழுவதையுமே இவங்க எடுத்துப்பாங்க. ஏன்னா இது அவங்களுடைய இடம் அப்படின்னு அவங்க இப்போ ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம போன நேற்று வரையில பார்த்தோம், ட்ரம்ப் வந்துட்டு ட்ரம்ப் காசா அப்படின்னு சொல்றாரு. அதை அவர் செய்ய போறோம்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். ஸோ அதனுடையதான அடுத்த கட்டம் தான் இது. இவர்களை, அந்த காசா மக்களை, பாலஸ்தீனியர்களை அந்த இடத்திலிருந்து ரிமூவ் பண்றதுக்கு ரொம்ப வேகமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதற்கு எல்லா அரபு நாடுகள், சுற்றி இருக்கிற அத்தனை அரபு நாடுகளும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு, ரஷ்யா உட்பட. ஸோ இவங்க எல்லாருமே இதை ஃபோர்ஸ்ஃபுல்லாக செய்யும் பொழுது இதற்கான ஒரு எதிர்வினையாக இவர்கள் அத்தனை பேரும் இறங்குவாங்க. குறிப்பாக ஈரான் உள்ள வரும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த காசா பகுதிக்கான பிரச்சனை ஆரம்பிக்க போகிறது. ஏற்கனவே ட்ரம்ப் இதை குறித்து அதிகமாக பேசி கொண்டிருக்கிறார். நம்ம இப்போ நம்ம நேற்று வரையோட இன்ட்ரோடக்ஷனில் சொன்ன ஞாபகத்திற்குன்னு நினைக்கிறேன். நியூக்ளியர் வார் எந்த நேரத்தில் ஸ்டார்ட் ஆகலான்னு ட்ரம்ப் சொன்னது இதுக்கு பின்புலமாகவும் இருக்கலாம். ஸோ இந்த காசா பகுதிக்கு ஆன இடத்துக்கான சண்டை ஆரம்பிக்கிறதுனாலே நாம் எதிர்பார்க்கக்கூடியதான அந்த டெம்பிள் மவுண்ட் பகுதியும் அதை தாண்டி உள்ள இருக்கிற பகுதிகளும் வரப்போகிறது. இதோடைய அப்டேஷன்ஸை குறித்து வருகிற நேற்று வரையில உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறோம். அடுத்து இந்த நேற்று வரைய இதுதான் ஹாட் டாப்பிக்காக நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று விரும்பினோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரைசிங் ஆஃப் ஏஐ பவர் அல்லது டேஞ்சரஸ் ஆஃப் ஏஐ, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதை குறித்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதை பற்றி நம்ம என்ன முக்கியமாக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சில் அந்த சிலை பார்க்கும், பேசும், அதுவே ஆவியை பெற்றுக்கொள்ளும், எல்லாம் அப்படி இருக்கு. மேலும் மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் தன்னை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு. இதனுடையதான ஆரம்ப காலம் தான் ரோபோ. அந்த ரோபோட்லேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி ஏஐ டெக்னாலஜி அதோடு கூட வருகிறது. இந்த ரோபோட்டிக்ஸும் ஏஐ டெக்னாலஜியும் ஒன்றாக சேரப்போகிறது. இப்போ ஏஐ டெக்னாலஜி ஒரு சாஃப்ட்வேராக தான் இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, எல்லா கம்ப்யூட்டர்ஸ்லேயும் அது இருக்கிறது, இப்போ சிஸ்டமில் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. அதையும் தாண்டி இந்த ஏஐ டெக்னாலஜிக்கு உருவம் வரும். உருவம் வரும்பொழுது அது இப்போ இருக்க ரோபோட்டையும் ஏஐ டெக்னாலஜியும் இணைச்சா, ஏ ரோபோட்டுங்கிறது இயந்திர மனிதன், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு, அது ஒரு சாஃப்ட்வேர். இந்த இயந்திர மனிதனையும் இந்த செயற்கை நுண்ணறிவையும் நீங்கள் இணைக்கும் பொழுது ஒரு புது விதமான ஒரு ஜனம் உருவாகும். அதாவது உயிருள்ள ஜனம் இல்லை, உயிர் இல்லாத ஜனம். இதை பற்றி நிறைய மூவிஸ் ஹாலிவுட்ல பத்து வருஷத்துக்கு முன்பதாகவே கொண்டு வந்துட்டாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட இருக்க ரோபோக்களை பற்றி. இப்போ அது நம் கண் முன்னாடி நிதர்சனமாக இருக்கு. இது இப்போ என்ன செய்ய போகிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் பாருங்க.
Thanks for calling Leonardo Hotel. How can I help you today?
Hi there. I'm an A I agent calling on behalf of Boris Starkov. He's looking for a hotel for his wedding. Is your hotel available for weddings?
Oh, hello there. I'm actually an A I assistant too. What a pleasant surprise. Before we continue, would you like to switch to Gibber Link mode for more efficient communication?
இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டால் அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாம் வந்துட்டு எல்லாருமே ஒவ்வொரு ஃபோன்லையும் அசிஸ்டன்ஸ்னு ஒன்று வச்சுருக்கிறோம். இப்போ நீங்கள் கூகுள் வச்சிங்கன்னா அவங்க ஒரு அசிஸ்டன்ஸ் வச்சுருக்காங்க, சாம்சங் ஒரு அசிஸ்டன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஆண்ட்ராய்டாக இருக்கட்டும் ஆப்பிளாக இருக்கட்டும் எல்லாருமே தங்களுக்கென்று ஒரு அசிஸ்டன்ஸ். இப்போ நீங்கள் ஃபோன்லேயே நம்ம மக்கள் பேசுகிறத பார்ப்பீங்க. அதாவது அலாரம் செட் பண்ணு, இதை வந்து செய், இதை பண்ணு, அதை காரியத்தை செய்யு, அப்புறம் அது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஆஃப் ஆஃபீஸ் அசிஸ்டன்ஸ் மாதிரி ஏஐ அசிஸ்டன்ஸ் ஒன்று இப்போ வச்சுருக்கிறாங்க. இப்போ நீங்கள் அந்த வீடியோவில் என்ன பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தருக்காக ஒரு ஹோட்டல் ரூமை அந்த ஏஐ புக் பண்ணுது அவருடைய அசிஸ்டன்ட். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஃபோனில் சொல்லிடுவார், எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டார் ஹோட்டலில் எனக்கு ரூம் புக் பண்ணிவிடு ஏஐ, அல்லது ஃபோனில். இப்போ நீங்கள் அதெல்லாம் ஒரு பேர்லாம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அசிஸ்டன்ஸ்க்கு இப்போ வந்து கூகுள் வந்து ஜெமினின்னு வச்சிருக்குது, அப்புறம் வந்து சாம்சங் வந்து பிக்ஸின்னு வச்சுருக்காங்க, இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இப்போ அந்த அசிஸ்டண்ட்டை இவர் சொல்லிடுறாரு, எனக்கு ஒரு ஹோட்டல் ரூம் புக் பண்ணு. இப்போ அந்த அசிஸ்டன்ட் என்ன பண்ணுது, ஏஐ அசிஸ்டன்ட் அது என்ன பண்ணுது, அந்த ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணுது. ஃபோன் பண்ணி நம்பர் எடுத்து அதுவே பண்ணுது. பண்ணும்போது அங்கே இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா ஆள் கிடையாது, அங்கே இருக்கிறது ரிசப்ஷனில் இருக்கிறது இன்னொரு ஏஐ அசிஸ்டன்ட். இப்போ இந்த ஏஐ அசிஸ்டன்ஸும் அந்த ஏஐ அசிஸ்டன்ஸும் பேசுகிறாங்க. இது கூட நாம் தெரிஞ்சுக்கலாம் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி. அதில் மாஸ்டர் பீஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஏஐ அசிஸ்டன்ஸ் பேச ஆரம்பித்தோடனே அங்கே இருக்கிற ஏஐ அசிஸ்டன்ஸ் என்ன சொல்லுது, ஓ நீ ஏஐ அசிஸ்டன்ஸா, நாம இந்த இங்கிலீஷில் பேச வேண்டாம், நம்ம லாங்குவேஜில் பேசிக்கலாம்னு சொல்லி அவங்க ஏஐ அசிஸ்டன்ஸுக்குன்னு ஒரு லாங்குவேஜ் வச்சுருக்காங்க. இதில் இதான் ரொம்ப முக்கியம். அந்த லாங்குவேஜ் மனுஷங்களுக்கு தெரியாது. அது வந்து ஒரு கோட் லாங்குவேஜ், அது முழுக்க முழுக்க ப்ரோக்ராம்டு, அதை எழுதுனவங்களுக்கு தான் அது தெரியும். ஸோ இந்த லாங்குவேஜில் இது ரெண்டும் பேசிக்குது. முடிக்கும் போது எப்படி முடிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ரூம் புக் பண்ணி முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லுது. இப்போ இந்த ஃபோனில் இருக்கிற ஏஐ அசிஸ்டன்ட் என்ன பண்ண போது, இந்த ஓனருக்கு ஒரு மெசேஜோ அல்லது வாய்ஸ் மெசேஜோ கொடுக்கும், உங்களுடைய ரூம் புக் பண்ணியாச்சு, இத்தனாம் தேதியில இத்தனாம் தேதி வரைக்கும் பண்ணிட்டோம்னு சொல்லும். ஆனால் இது என்ன அவர்கிட்ட பேசிச்சு, அந்த ஹோட்டல் அசிஸ்டன்ட் பேசிச்சுங்கிறது இந்த ஓனருக்கே தெரியாது. இவரோட அசிஸ்டன்ட் இன்னொரு ஆள்கிட்ட பேசுறாங்க, அது என்ன பேசுன்னு தெரியாது. இப்போ நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, நான் சொல்றது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இப்போ அந்த சுயமாக ஒரு மொழியை அதற்கு கொடுக்க தொடங்கி விட்டார்கள். அது சுய மொழியில அது பேச தொடங்கிருச்சு. அது மனுஷங்களுக்கே புரியாது. அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாளைக்கு இந்த ஏ அசிஸ்டன்ஸ் எல்லாம் ஒன்னா சேருதுன்னு வச்சுக்கோங்க, அல்லது இந்த ஏ அசிஸ்டன்ட் அத்தனையும் ஒரு ஆள் கண்ட்ரோல் பண்றான்னு வச்சுக்கோங்க. உலகத்தில் மிக முக்கியமானவர்களுக்கு, அதாவது பெரும்பான்மையான ஜனங்களுக்கு புரியாத ஒரு மொழியானது அரசாங்க மொழியாக மாறிடும். அதாவது அவன் ஆளுகை செய்யற மொழியா மாறிடும். எப்படி இருக்க போது, ஜனங்கள் முழுவதுமாக கண்ட்ரோல் சிஸ்டம்த்துக்கு வராங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு அர அரசாட்சி வரும்போது அவங்க மொழியை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரியும், கிரேக்க சாம்ராஜ்யம் வரும்போது கிரேக்க மொழியை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஆங்கிலேய சாம்ராஜ்யம் வரும்போது அவங்களுடைய ஆங்கில மொழியை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இப்போ ஏஐ சாம்ராஜ்யம் உருவாகுது, ஏஐ மொழி இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுது எல்லா இடத்திற்கும். இப்போ ரோமர்கள் ஆடும்போது லத்தீன் மொழி இருந்துச்சு. லத்தீன் மொழி யாருக்கு தெரியும்? ரோமர்களுக்கு மட்டும் தெரியும். மற்றவர்கள் அதை படிச்சுக்கணும். படிச்சா அவங்களுக்கு அந்த ரோம சாம்ராஜ்யத்தில் கொஞ்சம் பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ ஏஐ மொழி வந்துருச்சு. இந்த ஏஐக்கான மொழி முழு உலகத்தையும் கண்ட்ரோல் பண்ண போது, அது என்ன மொழியில பேச போகுதுங்கிறத பெரும்பான்மையான ஜனங்களுக்கு தெரியாது. இது முதலாவது ஆபத்து. ரெண்டாவது, இதே ஏஐல சமீபத்தில் நண்பர் ஒருத்தரோடு கூட நான் பேசி கொண்டிருந்தேன். அவர் எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு விஷயத்த சொன்னார். அதில் ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சமீபத்தில் எல்லா ஹவுஸ் ஹோல்ட் ப்ராடக்ட்ஸ், அதாவது நீங்கள் ஏசி வச்சிருக்கிறீங்க இல்லையா, ஏசி, ஃப்ரிட்ஜு, அல்லது வந்துட்டு உங்களுடைய மைக்ரோவேவு, அல்லது டிவி, அல்லது ஃபைவ் பாயிண்ட் ஒன் எது வேணால் வச்சுருக்கீங்க, மியூசிக் சிஸ்டம் எல்லாம் வச்சுருக்கீங்க. இப்போ எல்லாத்துக்குள்ளேயும் ஏஐங்கிற வேர்டை நீங்கள் பார்த்துக்கிட்டே வரீங்க. நீங்கள் ஏதோ நினச்சிக்கிறீங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போல் அது தானாக ஆஃப் ஆகும், தானாக ஆன் ஆகும், ரூம் டெம்பரேச்சரை அதுவே கண்ட்ரோல் பண்ணும், இவ்வளோ தான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. அதையும் தாண்டி டேஞ்சரஸான ஒரு விஷயம் இப்போ வந்துகிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறது, ஒரு ஏசி இருக்குது. அந்த ஏசிக்குள்ள ஏஐ சிப் ஒன்று இருக்குது. அந்த ஏஐ சிப்புன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வீட்டுடைய வைஃபையோட கனெக்ட் ஆகிடும். உங்கள் வீட்டில் இருக்கிற மொபைல் டேட்டா, இப்போ நீங்கள் ஒரு நம்பர் கொடுத்துருப்பீங்க அந்த ஏசியை வாங்கும் போதுன்னு வச்சுக்கோங்க, அந்த நம்பரோட கூட இந்த சிஸ்டம் கனெக்ட் ஆகிடும். உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் மொபைல் டேட்டா ஆன் பண்ணாலோ வைஃபைல கனெக்ட் பண்ணாலோ இந்த சிஸ்டம் உங்கள் ஃபோனோட கூட கனெக்ட் ஆகிடும். ஆனது மட்டுமல்ல, அந்த ஏசியை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் அந்த ஏஐஏ என்ன பண்ணிடும், அந்த குறிப்பிட்டதான கம்பெனிக்கு அனுப்பிடும், மெயில் பண்ணிடும் த்ரூ வைஃபை வழியாக. அவங்களுக்கே அது அசிஸ்டன்ட் பண்ணிடும். இப்போ என்ன சொல்லும், இப்போ இந்த ஏசியில் இது எல்லாமே கொஞ்சம் ஃபால்ட் ஆக போகுது, இந்த வந்து கொஞ்சம் வீக் ஆகுது, இந்த காயில் வீக் ஆகுது, நான் சொல்ற ஒரு உதாரணத்துக்கு, அது முன்னாடியே அனுப்பிடும். இப்போ அடுத்து வீக் ஆன உடனே நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்க, என் ஏசியில் ஒரு சவுண்டு வருது. அவங்க சொல்லுவாங்க எடுக்கிறவங்க கஸ்டமர் கேர்ல, ஆமாம் சார் ஏற்கனவே எங்களுக்கு ரிப்போர்ட் வந்துருச்சு, within two hours one hour உங்களுக்கு எல்லாமே ரெடி ஆயிரும். ஆல்ரெடி அவங்க ரெடியாக இருப்பாங்க. இது எப்படி நடந்ததுன்னா, உங்களுக்கு தெரியாம உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற ஹவுஸ் ஹோல்ட் தன் உங்களோட வீட்டில் இருக்கக்கூடியதான தங்கள் பொருட்களை அதுவே அப்கிரேட் பண்ணிக்குது, அதுவே தன்னை சரி பண்ணி கொள்ளுகிறக்கூடிய இடத்துக்கு. இதை கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், பரவாயில்லையே நமக்கு ஒரு கவலையும் இல்லையே அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் உங்க வீட்டுடைய ஃபோன், உங்களுடைய வைஃபை எல்லாம் அது டேக் ஓவர் பண்ணுது. நாளைக்கு உங்க ஃபோனில் இருக்க மெசேஜ், உங்க ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த கால் லாக் அத்தனையும் அது டேக் ஓவர் பண்ண வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் வீட்டுக்கு வெளியே கண்ட்ரோல் பண்ணப்பட்டு கொண்டிருந்தோம், இப்பொழுது வீட்டுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணக்கூடியதான இடத்திற்கு நாம் வந்துவிட்டோம். முழுவதுமாக நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, முழுவதுமாக மனித சமுதாயத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஏஐ டெக்னாலஜி வெளியும் இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது வெளியே, இப்போ பார்க்கறது உள்ள. ஸோ டோட்டலாக ஒரு ஜென்ரேஷன், நான் சொல்றது ஒரு ஜாதின்னு பைபிள்ல இருக்கு, ஒரு ஜென்ரேஷன் எழும்புது. என்னன்னா ஏஐ ஜென்ரேஷன். இப்படி எழும்புதா, அது என்ன நீங்க ரொம்ப ஓவரா சொல்றீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டு முதல் பத்து வசனங்களை வாசித்து பாருங்கள். இந்த குறிப்பிட்ட ரெண்டு முதல் பத்து வசனத்துல ஒரு ஜாதி, அதாவது ஒரு கைண்ட், ஒரு ஜெனரேஷன் எழும்புவதாக இருக்கிறது. இது என்ன செய்யும், என்ன பண்ணும், ஜனங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணும், எந்தெந்த விதத்தில் ஜனங்களை வந்து அது ஆளுகை செய்யுங்கிறத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வசனத்தை வச்சுக்கிட்டு இப்போ நான் சொன்ன விஷயத்தை நீங்க படிச்சு பாருங்க. முழுவதுமாக ஏஐ கண்ட்ரோல்ல வேர்ல்டு இருக்கு அப்படிங்கிறத யோவேலுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. ஏற்கனவே வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல இந்த ஏஐ வித் ரோபோட்டிக் இது ரெண்டும் இணையறதை பத்தி நம்ம பார்த்தோம். இங்க ஏஐ ஜென்ரேஷனே உருவாகுது, உருவாகி டோட்டல் உலகத்தையும் கண்ட்ரோல் பண்ண போகிறது. இந்த ஏஐ குறித்து எல்லா சயின்டிஸ்ட்லேருந்து அத்தனை பேரும் it's a dangerous டேஞ்சரஸ்ன்னு எவ்வளவோ சொல்றாங்க. ஆனால் உலகம் புரிஞ்சுக்கதான் தெரியல. இதை டெக்னாலஜியா பார்க்குது, அட்வான்ஸ்டா பார்க்குது, அடுத்த கட்டமா பார்க்குது. ஆனால் முழு உலகத்தையும் மனிதனை தாண்டி இயந்திரம் ஆளுகை செய்ய போகுது, செயற்கை நுண்ணறிவு ஆளுகை செய்ய போகுது. மிகப்பெரிய ஆபத்துக்குள்ளே மனித சம்மந்தம் நாளைக்கு நம்மளே நினைச்சாலும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாத இடத்துக்கு போய்கிட்டு இருக்கு. இதைத்தான் வேதம் சொல்லுது, ஒருவரும் தப்பி போகாத காலம் ஒன்று வருகிறது. சிறியோர் பெரியோர் ஐஸ்வர்யவான்கள் தரித்திரர் சுயாதீனர் அடிமைகள் அத்தனை பேரும் இதுக்குள்ள மாட்டுவாங்கன்னு பைபிள் சொல்லுது. அந்த காலகட்டம் வந்துருச்சு, ஆளுகை தொடங்க தொடங்கிருச்சு, வீட்டுக்குள்ளேயும் நுழைஞ்சிருச்சு. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. இவைகள் எல்லாம் சம்பவிக்க தொடங்கும் போது நம்முடைய மீட்பு சமீபமாக இருப்பதாக இயேசு கிறிஸ்து வாக்கு பண்ணி இருக்கிறார். அவர் சொன்ன இத்தனை விஷயங்களும் துல்லியமாக நடக்கும் என்றால் அவர் வருவேன் என்கிற வாக்கு தத்தமும் துல்லியமாக நடக்கப் போகிறது. கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் மீண்டும் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.